அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு பயனுள்ள தகவல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சர்க்கரை நோயாளிகளுக்கு புழுங்கல் அரிசி நல்லதா அல்லது பச்சரிசி நல்லதா? இன்னைக்கு நம்ம அதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். சர்க்கரை நோயாளிகளுக்கு பச்சரிசியை விட புழுங்கல் அரிசியே சிறந்தது. புழுங்கல் அரிசி தயாரிக்க நெல்லை வேக வைக்கும்போது உமியில் உள்ள நார்ச்சத்து, விட்டமின்கள், ஃபினோலிக் ஆசிட் போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் அரிசிக்குள் திணிக்கப்படுவதால் புழுங்கல் அரிசி அதிக ஊட்டச்சத்து நிறைந்ததாக விளங்குகிறது. இப்போது நான் சொல்ல போகிற காரணங்களால் சர்க்கரை நோயாளிகளுக்கு பச்சரிசியை விட புழுங்கல் அரிசியே சிறந்தது என்று நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். புழுங்கல் அரிசியினை கிளைசிமிக் இண்டெக்ஸ் அறுபது, பச்சரிசியோட கிளைசிமிக் இண்டெக்ஸ் எழுபத்தி ரெண்டு. இதனால் புழுங்கல் அரிசி சாப்பிட்டவுடன் இரத்த சர்க்கரை உடனடியாக ஏறாது. பச்சரிசியை ஒப்பிடும்போது புழுங்கல் அரிசியில் கார்போஹைட்ரேட் மற்றும் கலோரிகள் குறைவாக இருப்பதாலும் நார்ச்சத்து, புரதச்சத்து, vitamin B one, B three, B six, B nine ஆகியவை அதிகமாக இருப்பதாலும் பச்சரிசியை விட சர்க்கரை நோயாளிகளுக்கு புழுங்கல் அரிசி அதிக நன்மைகளை தரும். புழுங்கல் அரிசி பெருங்குடலில் ப்ரீபயாட்டிக்ஸ் மற்றும் பியூட்ரேட் அளவை அதிகப்படுத்தி பெருங்குடலில் உள்ள செல்களின் ஆரோக்கியத்திற்கு உதவி புரிகிறது. புழுங்கல் அரிசியை வேக வைக்கும்போது இதில் உள்ள ஸ்டார்ச் ரெசிடென்ட் ஸ்டார்ச்சாக மாறி செரிமானத்தை தாமதப்படுத்தி சாப்பிட்டவுடன் ஏற்படும் சுகர் ஸ்பைக்ஸ் வராமல் தடுக்கிறது. அதே போல புழுங்கல் அரிசி சமைக்கும் போது உண்டாகும் ரெசிஸ்டன்ட் ஸ்டார்ச் ப்ரீபயாட்டிக்ஸ், அதாவது இது ஒரு நன்மை தரக்கூடிய பாக்டீரியா, இது உருவாகுவதற்கும் துணை புரிகிறது. இப்போது சொன்ன காரணங்களால் சர்க்கரை நோயாளிகள் பச்சரிசியை விட புழுங்கல் அரிசி உட்கொள்வதே நல்லது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.